அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேத்துக்கு வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் சைடு வந்துட்டு நிறைய பெனிஃபிட் இருக்குங்கிற விஷயம் வந்து தெரியும். ப்ரெக்னென்சியில் RCHD ஆகட்டும், பேமெண்ட் ஆகட்டும், கிட் ஆகட்டும், இதெல்லாமே நம்ம கொடுக்குறாங்கங்கிற விஷயம் தெரியும். கூடவே இதுவுமே நமக்கு வந்து ப்ரெக்னென்சியில் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்காங்க ப்ரெக்னென்சிக்கு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு. சத்து மாவு வந்து நீங்கள் செப்பரேட்டாக போயிட்டு இதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணணும். எங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பால்வாடியில் ரெஜிஸ்டர் பண்ணணும். பால்வாடியில் கொண்டு போயிட்டு உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் ஹஸ்பண்டோடைய ஆதார் கார்டு, தென் வந்து அந்த புக்கோடைய ஃப்ரண்ட் பேஜ், அந்த ஜிகேஸில் கொடுக்கக்கூடிய அந்த புக் நோட் இருக்கும்ல, அதனுடைய ஃப்ரண்ட் பேஜ் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்க நமக்கு வந்து 6 பேக் வந்து கொடுத்துருவாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி எனக்கு எங்கே வெளியே கிடைச்சாலுமே நான் வாங்கி சாப்பிட்ருவேன். எனக்கு இது வந்து பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். இது வந்து நிறைய ஹெல்த்தியான ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு யூஸ் பண்ணி இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ரெக்னென்சியில். இது வந்துட்டு நம்ம ரிட்டன் போய் புது பேக் வாங்கும்போது இதனுடைய பழைய பேக் எல்லாமே எம்டி பேக் வந்து அவங்களுக்கு நம்ம ரிட்டன் பண்ணணும். அப்போ தான் அவங்க வந்து புதுசாக நமக்கு வந்து பேக் கொடுப்பாங்க. அதையுமே மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த பழைய பேக்கை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் புதுசாக நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதையுமே மறந்துடாதீங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட இன்னும் இன்ஃபர்மேஷனான வீடியோ வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். உங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க உமனுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணிட்டு அவங்கள யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.